வணக்கம். அடியன் ராஜா மதுரையிலிருந்து. ஜோதிடத்தை பாடமாக சொல்லிக் கொடுத்த மதுரை திரு ச தமிழன் ஐயாவிற்கு நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நாம யோகங்களில் இருபத்தி ஏழாவது யோகம் வந்து பார்த்திங்கன்னா வைதிருதி. இதில் பிறக்கிறவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், யோகி அவயோகி, உற்றார் உறவினர்கள்லாம் சொத்து அமைகிறது, ஆடு மாடு வளர்க்குறது, இதெல்லாம் வருமா அப்படின்றத ஒரு ரெண்டு நிமிஷம் பார்ப்போம். வைதிருதியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகி வந்து குரு, புனர்பூச நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு நல்லது செய்யும். அவயோகி வந்து சூரியன், உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இவங்களுக்கு பாதி நன்மையும் பாதி தீமையும் செய்யும். அதி தேவதை வந்து பார்த்திங்கன்னா அதீதி, அந்த தேவதை பேரே பேரே அதீதி. இதில் பார்த்திங்கன்னா வைத்தியரீதியில் பிறந்தால் தந்தையால் யோகம் உண்டு. லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சூரியன் இருந்தாலும், இல்லை அட்டமாதிபதி சாரத்தில் சூரியன் இருந்தாலும், அதில் ஒரு பிரச்சனை கொடுத்தாலும் இந்த வைத்திருதி யோகத்தை இருக்கிறப்ப தந்தையால் சில யோகங்களை கண்டிப்பாக ஜாதகர் அடைவார். ஜாதகருக்கு ஏதாவது ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஜா கட்டங்கள் எப்படி இருந்தாலும் இவர் நினைக்கிறது ரொம்ப ஆசைப்படுறது நடக்காது. ஆனால் ஜாதகருக்கு ஆயுள் நல்ல ஆயுளாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கல்வி ஒரு டிகிரியாவது முடிச்சிருவார். ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ரெண்டு டிகிரி மூணு டிகிரி கூட கிடைக்கலாம். அரசு சார்ந்த படிப்பு எல்லாம் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இவங்க வீட்டில் ஜோதிடர், குறி சொல்கிறது, காவல்துறையில் இருக்கிறவங்கலாம் இவங்க வீட்டில் இருப்பாங்க. இவங்களுக்கு இவரோட தந்தையே மிகப்பெரிய ஜோதிடராகவும் இருப்பார். தந்தையும் குறி சொல்வார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு எந்த மாதிரி வேலை அமையும்னா இந்த யோகத்துக்கு சீருடை பணி, ட்ராவல் பண்ணுறது, நடத்துனர், பெண்களாக இருந்தால் செவிலியர், இந்த மாதிரி இதெல்லாம் வரும். சொத்து அமைகிறதுல ஒரு தாமதம் தடை இருந்துக்கிட்டே இருக்கும். பூர்வீக சொத்து எவ்வளோ இருந்தாலும் அதனால் ஜாதகருக்கு பயன் தராது. தந்தையோட உபதொழில் இரண்டாவது தொழில் வந்து பார்த்திங்கன்னா இவர் கொஞ்சம் கை கொடு கை கொடுக்கும். இவர் குடும்பம் பார்த்திங்கன்னா பிறந்த ஊரை விட்டு வேறு ஊரில் தான் வாழ்வாங்க. பிறந்த ஊர் ஊர்னா இருக்கும், இல்லை தாத்தா பாட்டி பிறந்த ஊரில் இவங்க பிறந்திருந்து வேறு ஊர்லேருந்து வாழ்வாங்க. தாயாருக்கு பார்த்திங்கன்னா அறிவு, புத்து கூர்மை, படிப்பு உண்டு. இவங்க குடும்பத்தில் முன்னோர்கள் ஆடு மாடு பண்ணை வளர்த்த குடும்பமாக இருக்கும். தந்தை வழியில் பார்த்திங்கன்னா இருதார யோகம் உண்டு. சகோதரனுக்கும் இருதார யோகம் உண்டு. இவங்களுக்கு ஒரு பேர், புனை பேரை பட்ட பேரை உண்டு. மனபாதிப்பு உள்ள குழந்தைகள் இந்த குடும்பத்தில் இருக்கும். அல்லது ஒரு சில சங்கடங்களாக மன ரீதியாக முடிவெடுக்க முடியாமல் பிற்காலத்தில் மன ரீதியான பிரச்சனையை சந்திப்பாங்க. இவங்களோட கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவருக்கும் மன ரீதியான பிரச்சனைகள் எப்போவுமே இருக்கும். இவங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பிஎஸ்கே ஒய் டிடி இந்த எழுத்தில் கண்டிப்பாக ஒரு ஆள் இருப்பாங்க.
இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், கடகம், தனுசு, மகரம், கன்னி ராசி லக்கணமாக குடும்பத்தை குடும்ப உறுப்பினருக்கு வரும், இவருக்கு இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் தான் இவரோட கலத்திரம் அமையும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வழிபாடு சிறப்பு தரும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய உரையில் சூரிய வழிபாடு பண்ணி சூரியனுக்கு தேவையான உள்ள விஷயங்கள், கோதுமை சார்ந்த விஷயங்கள் தானம் கொடுத்தா நல்லது. அதீதி இந்த தெய்வத்தை வணங்கினா ரொம்ப நல்லது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா இவர்கிட்ட இருந்து ஒரு தீய பழக்கம் கண்டிப்பாக இவரை விட்டு ஒளிஞ்சிரும். நன்றி, வாழ்க வளமுடன்.